இன்றைய தேதிக்கு விஜய் எம்ஜிஆர் இல்லாத அதிமுக, இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் வேற மாதிரி சொல்லணும்னா தமிழக வெற்றி கழகம் எம்ஜிஆர் வெற்றி கழகமாக உருவாகி விடுமோ என்று அஞ்சுகிற ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்க பொதுக்குழுவுக்கு ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க, குறைஞ்சது ஆயிரம் பேர் எம்எல்ஏ சீட்டு கேட்பாங்கல்ல அதுல. அப்போ ஒரு தொகுதிக்கு நான்கு அல்லது ஐந்து பேர் கேட்பாங்க. பல பேர் சீட்டு கொடுக்கலன்னா ஸ்டாண்ட் பையா இனி இந்த இந்த ஒரு ஜனவரி மாசத்துல நிறைய மாறுதல்கள் விஜயை நோக்கி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் வலுவான கூட்டணின்னு சொல்றாரு, நல்ல கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க என்று எடப்பாடி பழனிசாமி இப்ப அறிவிச்சிட்டு இருக்காரு. அது தேர்தல் அறிவிப்பு வந்ததும் என்று சொல்கிறார். இதே மாதிரிதான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு சொன்னாரு, மெகா கூட்டணி அமையும்னாரு. இதே மாதிரிதான் விஜய் கட்சியினுடைய தவெக அந்த துண்டு யாரோ ஒரு அதிமுக காரங்க தோல்ல போட்டதை பார்த்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னார். அதெல்லாமே எதிர்மறை விளைவுகளைத்தால வந்து கொடுத்தது. இப்ப தேர்தல் அறிவிப்புக்கு இனி எவ்வளவு நாள் இருக்கு?
ஷார்ட் டைம் தான் இருக்கு.
அப்போ குறைந்தபட்சம் இப்பவே நண்பன் யார், எதிரி யார், வர்றதுக்கு வாய்ப்புள்ள கட்சிகள் யார், இதை பத்தின எந்த ஒரு இண்டிகேஷனுமே வந்து இல்லையே.